Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், சனிக்கிழமை ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு அறியாத ஆழங்கள். இன்றைய தியான வசனம் மத்தேயு ஏழாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். ஆகையால் நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். தியானம். சமுத்திரத்தில் கப்பல் வழியாக தான் தாபரிக்கும் ஊருக்கு சென்று கொண்டிருந்த வாலிபனுக்கு திடீரென ஒரு எண்ணம் உண்டாயிற்று. இந்த பாரிய கப்பல் சமுத்திரத்திலே மிதக்கின்றதே, இந்த சமுத்திரத்தின் ஆழம் என்ன என்று அறியும்படிக்கு விரும்பினான். அதன் பொருட்டு பல யுக்திகளை செய்து சமுத்திரத்தின் ஆழத்திலே செல்ல ஆரம்பித்தான். அநேக அதிசயமான காரியங்களை கண்டுபிடித்தான். ஆனால் அவைகளை விட அவன் பிரயாணத்திற்கு அத்தியாவசியமான காரியங்கள் பல இருந்தன. அதிசயமான காரியங்களால் பரவசம் அடைந்தான். அத்தியாவசியமானவைகளை மறந்து போய்விட்டான். ஒரு நாள் அவன் சமுத்திரத்தின் ஆழத்திற்குள்ளே சென்றபோது கடலிலே வாழும் சில ஜந்துக்களால் தாக்கப்பட்டு மிகவும் காயப்பட்டு படுகாயங்களுடன் மயிரிழையில் உயிர் தப்பினான். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று விசுவாசிகளில் பலர் வேதத்தின் ஆழத்தை அறிய வேண்டுமென்று அறியாத ஆழங்களுக்குள்ளே செல்கின்றார்கள். ஆனால் தங்கள் வாழ்க்கையில் மனமாற்றத்திற்காக தற்பொழுது செய்யப்பட வேண்டிய அடிப்படை காரியங்களை மறந்து போய் விடுகின்றார்கள். எடுத்துக்காட்டாக, ஒரு விசுவாசியின் உள்ளத்திலே இன்னும் ஒரு விசுவாசியை மன்னிக்க முடியாதபடிக்கு அநேக நாட்களாக மனதிலே கசப்பு உண்டாயிருக்கும் வேளையிலே மோசையானவன் கடந்து சென்ற வனாந்திரத்திலே எத்தகைய காலநிலை இருந்தது, எப்படிப்பட்ட வனவிலங்குகள் இருந்தது என்று ஆராய்ந்து பார்க்கும்படி பாடங்களை கற்கின்றார்கள். மனதிலே கசப்பு உண்டானால் என்ன செய்ய வேண்டும் என்று யாவரும் புரிந்து கொள்ளும்படிக்கு ஆண்டவராகிய இயேசு தெளிவாக காரியங்களை கூறியிருக்கின்றார். ஆனால் உள்ளான மனிதனுக்குரியவைகளை மறந்துவிட்டு தங்கள் குற்ற உணர்வுகளை மறைக்கும்படிக்கு ஆழமானவைகளை கற்றுக்கொள்ள வேண்டுமென்று தங்கள் நாட்களை விரயப்படுத்துகின்றார்கள். வேறு சிலர் அறியாத ஆழங்களுக்குள் நுழைந்து விவாதங்களையும் குழப்பங்களையும் ஏற்படுத்தி தங்கள் அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் குறித்த கருப்பொருளை மறந்து போய் விடுகின்றார்கள். ஜெபம் செய்வோம். நித்திய ராஜ்யத்திற்கென்று அழைத்த தேவனே, நான் என் அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதியாக்கும்படி எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை தந்து வழிநடத்தி செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ரெண்டு பேதுரு முதலாம் அதிகாரம் பத்தாம் வசனம்.